ஹைர்களை இதன் மூலம் இது நடக்குமா அப்படின்னு நினைக்காதகளை கொண்டு வந்து அல்லாஹ் சேர்ப்பான். சில விஷயங்கள் நீங்க நினைத்து பாருங்கள். நம்ம ஊர்லயே இருக்கணும் நிறைய பிரார்த்தனை செஞ்சு நிறைய பிசினஸ்கள் முயற்சி செஞ்சு என்னமெல்லாம் செஞ்சிருப்போம். அல்லாஹ் தடை செஞ்சு தடை செஞ்சு நஷ்டத்தை படுத்தி அது படுத்தி கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா சேர்த்திருப்பான். நல்ல வேளை அல்லாஹ் தடை செஞ்சான், நல்ல வேளை அல்லாஹ் நஷ்டத்தை தந்தான், நல்ல வேளை அல்லாஹ் இழக்க செஞ்சான், இல்லைன்னா நான் இந்த இடத்தை அடைஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மக்கள் நம்ம இடத்துல இருக்கா இல்லையா? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையும் நமக்கு சூழ உண்டை கொண்டு வர போகிறான் என்றால் அது அவனுக்கே உள்ள வழிமுறை. நமது பிரச்சனை என்ன? துவாவும் கேட்டுக்கொள்றது, வழியை நம்மளே கற்பனை பண்ணிக்கிறது. அல்லாட்ட வந்து துவா கரி, அல்லாஹ் இப்படி வர வேண்டும், பிசினஸ்ல நல்ல பொருளாதாரம் கொட்ட வேண்டும். அடுத்த நாள் பேத்து திறந்து பாக்குறது ட்ரோயரை, என்ன எவ்வளவு வந்திருக்குன்னு கொட்ட வேண்டும். எடுத்து அவன் என்ன வழங்குறான்னு சொன்னா இதுல வந்து உழணும் எதுல. அப்ப அல்லாஹ் தாலாவுக்கு துவாவையும் கேட்டு சிஸ்டத்தையும் இவர் தான் என்ன செய்யறது, கற்பனை பண்ணிக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு வழிமுறை இருக்கும். நீ நினைக்கின்ற விதத்தில் தான் அவன் தர வேண்டும் என்பது அவனுக்கு ஒரு விதி அல்ல. உனக்கு அல்லாஹ் தாலா தருவான், உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். ஆனா நீ நினைக்கிற விதத்தில் தர வேண்டும் என்பது நம்ம அல்லாஹ்விடத்துல விதியாக என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. ஆனா நிறைய பேர் இடத்துல அந்த சிந்தனை தான் என்ன செய்ய இருக்கிறது.